தொடர் கனமழையால் கொரட்டூர் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் மழைநீரும் கழிவுநீரும் கலந்து தேங்கியிருப்பதால் மக்கள் அவதிக்குள்ளாகி இருக்கின்றனர். இதுகுறித்த விவரங்களுடன் செய்தியாளர் கன்னியப்பன் இணைந்திருக்கிறார். கன்னியப்பன், அந்த பகுதி மக்கள் என்ன தெரிவிக்கிறாங்க?
குறிப்பாக இந்த ஒவ்வொரு கனமழைக்கும் அம்பத்தூர் சென்னை மாநகராட்சி மண்டலம் 7க்குட்பட்ட இந்த கொரட்டூர் பகுதியில இருக்கக்கூடிய வீட்டு வசதி வாரிய பகுதியில பொதுமக்கள் கடும் இன்னலை சந்தித்து வராங்க. ஒவ்வொரு கனமழைக்கும் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாகவே இந்த குடியிருப்பு பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்து தொழிற்சாலை கழிவு நீர், சாக்கடை நீர் எல்லாம் ஒன்றோடு சேர்ந்து அந்த அவதி என்பது தொடர்கதையாக இருக்கிறது. பல்வேறு திட்டங்கள் போடப்பட்டாலும் அதிகாரிகள் ஆய்வு செய்திருந்தாலும் இதுவரை எந்த செயல் திட்டங்களும் செயல்படுத்தப்படவில்லை. இதனால் இந்த பகுதி மக்கள் கடுமையான இன்னலுக்கு ஆளாகிறாங்க. ஒவ்வொரு மழைக்கும், குறிப்பாக ஒரு நாள் அரை மணி நேரம் பெய்த மழைக்கு கூட அந்த கொரட்டூர் வீட்டு வசதி வாரிய பகுதிகளில் தொடர்ந்து அந்த வீட்டு உள்ளே அந்த கழிவு நீர் செல்வதும் தெருக்கல்ல முழுவதுமாக ஒரு 30க்கும் மேற்பட்ட தெருக்கல்ல இந்த பாதிப்பு என்பது தொடர்ந்து ஏற்படுகிறது. இதற்காக சென்னை மாநகராட்சி மண்டலம் 7 அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுத்து இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படாத வண்ணம் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என இந்த பகுதி மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. குறிப்பாக இந்த 2 வார்டுகள், அதாவது 84வது வார்டு மத்திய அவென்யூ மற்றும் 87வது வார்டு கிழக்கு அவென்யூ உள்ளிட்ட பகுதிகளிலும் மற்றும் கொரட்டூர் காவல் நிலையம் அமைந்திருக்கக்கூடிய கிழக்கு அவென்யூ சாலை உள்ளிட்ட அந்த பிரதான சாலைகள் கூட மழைநீர் சூழ்ந்து இந்த வழியாக கருக்கு மேனாம்பேடு, அம்பத்தூர், கள்ளிக்குப்பம் செல்லக்கூடிய அந்த பாதையும் தடைபடுகிறது. இது போன்ற ஒவ்வொரு மழைக்கும் தொடர்ந்து இது போன்ற சிக்கல் நிலவுவதால் இந்த பகுதி மக்கள் கடும் விரக்தி அடைந்திருக்கிறார்கள். உடனடியாக அதிகாரிகள் நல்ல திட்டத்தை தீட்டி இங்க இருக்கக்கூடிய வெளியேறக்கூடிய கழிவுநீர் பாதையை அகலப்படுத்தி தண்ணீர் விரைந்து வெளியேறதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. காயத்ரி,
விவரங்களுக்கு நன்றி கன்னியப்பன்.